என் பேர் ஜாவித் ஹுசைன். என் ஏஜ் வந்து 36 ஆகுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, நான் ஹோல் டே வந்து எப்பயுமே வந்து லேசியாக ஃபீல் பண்ணுவேன். எப்பயுமே இன்ஆக்டிவேட்டாக இருப்பேன். ஒரு ஒர்க்குக்கு போனால் கூட ஒரு 4 ஹவர்ஸ் வந்து ஆக்டிவேஷனாக இருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேசினஸ், ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவேன். ஆக்சுவலாக எனக்கு இருக்கிற பிரச்சனை பார்த்தீங்கன்னா, எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது. ரெண்டாவது வந்து செக் பண்ணது தலைவலி இருந்தது ரொம்ப. செக் பண்ணதில் டாக்டர் என்ன பண்ணாங்க, உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம்னு கன்ஃபார்ம் பண்ணாங்க. Sinus problem treatment start பண்ணேன். அதுக்கப்புறம் என்ன ப்ராப்ளம் வந்ததுன்னா, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வந்தது. வயிறு எப்பயுமே வலி இருக்கும். உங்களுக்கு எது சாப்பிட்டாலும் வந்து ஜீரணம் ஆகாது. அப்புறம் செக் பண்ணதில் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னதுனால திருப்பி அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் திருப்பி ஸ்டார்ட் பண்ணேன். அப்படியே அப்படியே ஃபாலோ ஆகி போயிட்டு இருக்கும்போது திருப்பி என்னாச்சு, ஹோல் டே ஒரு வாட்டி வந்து மோஷன் ஃபுல்லாக டைட் ஆகிட்டு சுத்தமாக வந்து ஒன்றுமே பண்ண முடியல, அந்த நிலைமைக்கு ஆயிடுச்சு. அப்புறம் போய் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணதில் அப்புறம் பைல்ஸ் இருக்குன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 26 இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக இந்த ப்ராப்ளத்தில் நான் எப்பயுமே அதுலேயே ஹோல்டாக இருந்தேன். வெயிட் கெயின் ஆயிடுச்சு, சர சரசன்னு கெயின் ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தா 92.5 வந்துருச்சு. அப்புறமா நார்மலாக ஆல்ரெடி இன்ஆக்டிவேட்டாக இருப்போம், இன்னும் ரொம்ப லேசினஸ், ரொம்ப சோம்பேறித்தனம் ஆயிடுச்சு. பார்த்தா லக்கிலியாக வந்து என் கோச் கிடைச்சாரு, மிஸ்டர் ஷரீஃப். அதில் என்னுடைய பிரச்சனை எல்லாம் அவர்கிட்ட சொன்னேன். தீர்வு இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீங்கள் சொல்கிறது மட்டும் நீங்கள் கேட்டிங்கன்னா போதும், இந்த ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வந்துடலாம் இன்ஷால்லான்னு சொன்னார். அதே மாதிரி வந்து என்னுடைய ஃபுட் ஹேபிட்டை மாற்றினாரு, ஓகேங்களா? என் லைஃப் ஸ்டைலை மாற்றினாரு. அப்புறம் நான் இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 17 18 இயர்ஸில் வந்து இந்த வயசுல எந்த அளவுக்கு நம்ம ஆக்டிவேட்டாக இருப்போமோ அந்த லெவல் ஃபீல் பண்ணேன். அப்புறம் இத்தனை பிரச்சனைலாம் இருக்கு இல்லையா எனக்கு சார், தலைவலி இருந்தது, சைனஸ் ப்ராப்ளம் இருந்தது, கான்ஸ்டிபேட்டட் ப்ராப்ளம் இருந்தது, பைல்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. இதெல்லாம் ரொம்ப அவதிப்பட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா 50 டேஸ் ஆச்சு. ஆக்சுவலாக 50 டேஸில் வந்து என்னோட வெயிட் வந்து 10 கேஜ் குறைஞ்சிருக்கு. ஆக்சுவலாக 10 கேஜ் குறைஞ்சது இல்லாமல் ஆக்சுவலாக நான் மெடிசன் ஒரு நாளைக்கு 7லேருந்து 10 மெடிசன் சாப்பிடுவேன். இதெல்லாம் டோட்டலாக நான் வந்து ஒரு 2 மந்த்ஸ் அதான் 50 டேஸை வந்து அவாய்ட் பண்ணிட்டு சுத்தமாக மெடிசனே இல்லாமல் இப்போ ரொம்ப ஆக்டிவேட்டாக இருக்கிறேன். Thanks for my coach Mister Sharif, thanks for Herbalife, thank to Marcus.